திருச்சிற்றம்பலம். சிவசிவா. சிவநேயச் செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 59இல் இறைவனிடம் காரைக்கால் அம்மையார், இறைவா, நீர் அணிவது நின் உருவமாயின் அக்கூறு உமையம்மையோடு கூடிய உருவமா, அன்றி திருமாலுடன் கூடிய உருவமா, இதனை அறியும் வல்லமை இல்லாத எனக்கு விளங்கிச் சொல்வாயாக என வேண்டிக் கொண்டவர் இன்று நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 60இல் இறைவனின் 8 வீரச் செயல்களில் ஒன்றான யானை உரி போர்த்த வீரத்தை சுட்டி அதனை புகழ்ந்து சொல்வதை இப்பாடலிலே காணலாம். இப்போது பாடலை பார்க்கலாமா? பாடல் 60. மேலாய மேகங்கள் கூடி ஓர் பொன் விலங்கல் போலாம் ஒளிபுதைத்தால் ஒவ்வாதே மாலாய கைமா மதக்களிற்றுக்கு கார் உரிவை போர்த்தபோது அம்மான் திருமேனி அன்று. பொதுவாக பெரியோர்கள் மாட்டு காணும் அருங்குணங்கள் அனைத்தையும் கீர்த்தி என்றும் பிரதாபம் என்றும் இரண்டினுள்ளே அடக்கிவிடலாம். எளியோர்க்கு அருளும் கொடையால் வரும் புகழ் கீர்த்தி, இது வெண்ணிறம் உள்ளது என்று சொல்வர். வலியோரை அடக்குதலாகிய படையால் வரும் புகழ் பிரதாபம் என்பது, அது சிவந்த நிறத்தில் இருக்கும் என்று சொல்வர். பரம்பொருளாம் சிவனாரது பிரதாபங்களை சொல்லி மாளாது. அவற்றுள் 8 சிறப்பாக அட்ட வீரட்டான செயல்கள் என்று சொல்வர். பகைவர்களின் வீரத்தை அட்டு ஆன இடம் என்ற வகையிலும், தன் வீரத்தால் அட்டு ஆன இடம் என்ற வகையிலும் வீரட்டானம் என்ற சொல் அமைந்துள்ளது. அந்த 8 வீரச் செயல்களுள் ஒன்றுதான் கயமுகாசாரனை கொன்று தோலை உரி போர்த்த செயல். இந்த செயலைத்தான் காரைக்கால் அம்மையார் இப்பாடலின் மூன்றாம் அடியில் கைமா மதக்களிற்றுக்கு காரூரிவை என்று சொல்லியிருப்பார். இப்படி யானையை உரித்த செய்தியை கூறும் புராணத்தை கூர்ம புராணம் மற்றும் வராக புராணங்களிலும் சுப்ரபேதாகமம் அம்சுத் பேதாகமத்திலும் காணலாம். அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான வழுவூரில் கஜசம்ஹாரம் நிகழ்ந்ததாக தலபுராணம் சொல்கிறது. திருமுறைகளில் பல இடங்களிலே இந்நிகழ்வு சொல்லப்படுகிறது. அப்பர் சுவாமிகள் திருப்பயற்றனூர் பதிகத்திலே பாடுவார், உரித்திட்டார் யானையின் தோல் உதிர ஆறு ஒழுகி ஓட விரித்திட்டார் உமையாளஞ்சி விரல் விதிர்த்து அலக்கல் நோக்கி தரித்திட்டார் சிறிது போது. கஜாசுரன் எனும் அசுரன் யானை வடிவில் வந்து பெருந்தீமை செய்ய அதனை போக்க அவனை அழித்து அவன் தோலை பொறுத்து கொண்டான் இறைவன். அகங்காரத்தை யானையாக உருவகம் செய்வர். யானை உரித்தது இறைவன் அகங்காரத்தை போக்குபவன் எனும் கருத்தை சொல்வது. அதனாலே இறைவனுக்கு கிருத்திவாசன் என்ற திருநாமமும் உண்டு.
உலகோருக்கு தீங்கு புரிந்த இந்த கஜாசுரன் அஞ்ஞானம் உடையவன், மதிமயக்கம் உடையவன். மதம் பிடித்த யானை வடிவில் அகங்காரத்தோடு வந்தான். யானைக்கு பலம் எதிலே? துதிக்கையிலே. மா என்றால் விலங்கு. அதனால்தான் காரைக்கால் அம்மையார் கைமா மதக்களிறு என்றார். அதை கொன்று இறைவன் அதன் தோலை போர்த்தது கண்டு உமை அஞ்சினாள் என்று அப்பரடிகள் பாடினார் அல்லவா? அந்த பயத்துக்கு என்ன காரணம் என சிந்தித்தால் சீவக சிந்தாமணி என்ற நூல் அதற்கு விடை சொல்லுகிறது. அந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, யானையின் பசிய தோலை போர்த்தி கொள்பவர்கள் கட்டாயம் கொல்லப்படுபவர். ஏன்னா அந்த யானையினுடைய பசிய தோலே ஜன்னியை உண்டாக்கி அந்த போர்த்தியவனை அது கொன்று விடுமாம். அதனால்தான் நம்முடைய அம்மையானவள் அதை கண்டு பயப்படுகிறாளாம். ஆனால் இறைவனோ யானைத்தோல் போர்த்தியும் இரவாமல் இருக்கிறான். கடல் நஞ்சுண்டும் சாவா மூவா தன்மையன் அல்லவா அவன். ஆக இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய தத்துவ கருத்து, இறைவன் நித்தியமானவன், எதனாலும் அழிக்கப்படாதவன். இந்த கருத்தை தான் அம்மையானவள், நம்முடைய காரைக்கால் அம்மையானவள் கைமா உரி போர்த்த என்ற தொடர்களை நமக்கு குறிப்பால் உணர்த்துகிறார். சம்பந்த பெருமான் திருக்காளத்தி தலப்பாடலிலே மலையின் மேல் தவழும் மேகம் போல வந்த யானையை கொன்று என்பார். யானையின் உருவத்துக்கும் நிறத்துக்கும் மலையையும் மேகத்தையும் முறையே ஓமையாகச் சொல்லுவார். நம்முடைய காரைக்கால் அம்மையாரும் இந்த யானை உரிபோர்த்து விளங்கும் இறைவனது திருக்கோலத்தை நினைத்து அதற்கு ஓமை சொல்ல புகுகிறார். அவர் என்ன சொல்றார்னா, இறைவனது திருவுருவத்துக்கும் நிறத்துக்கும் காரைக்கால் அம்மையார் மேருமலையாகிய பொன்மலையையும் நிறத்திற்கு பொன்னிறத்தையும் சொல்கிறார். அவன் திருமேனி செம்பொன்னை போல் ஒளிகிறதாம். சிவனும் நாமம் கொண்ட செம்மேனி அம்மான் அல்லவா அவன். சேரமான் பெருமாள் நாயனார் சொல்லுவார், பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொலிந்திலங்கும் என்று. அவர் தோழனார் சுந்தர பெருமானோ பாடுவார், பொன்னார் மேனியனே என்று. இந்த மேருமலை இருக்கிறதே, அந்த மலையை நம்ம இந்து புராணத்திலே சொல்லும்போது அந்த மலையானது பூமியின் நடுவில் நிற்கக்கூடிய ஒரு தங்க மலை. உலக அச்சாக மேருமலையானது தரைக்கு கீழே கீழ்ப்பகுதிகளிலிருந்து வானம் வரை நின்றுள்ளதாம். சூரிய சந்திரர் முதலான அனைத்து கிரகங்களும் ஒளி வீசி மலையை வலம் வருமாம். தேவர்களெல்லாம் ஒளிமேனே உடையவர்கள். தேவதேவனாகிய மகாதேவனாகிய சிவபெருமானோ சீர்காழி சிற்றம்பல நாடிகள் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் அகவலிலே முருகப்பெருமானை சொல்வது போல துன்னிரு கோடி சூரியர் உதித்தாங்கு, அப்படி கோடி சூரிய பிரகாசமாக நம்முடைய மகாதேவனாகிய சிவபெருமான் விளங்குகிறாராம். குமரகுருபரர் இவரை சோதி இளம்பருதி 100,000 போல வளந்தரும் தெய்வீக வடிவு என்பார்.
அருணகிரிநாதரோ சதகோடி சூரியர்கள் உதயமென அதிகவித கலபகம் மயிலின் மிசை புகு முடிவின் இருளகல ஒரு ஜோதி வீசுவதும் என்று சீர்பாத வகுப்பிலே சொல்லியிருப்பார். இப்படி இறைவனின் பொன் போன்ற மேனியின் ஒளி கண்ணை கூசச் செய்வதாக இருக்கிறதாம். அப்படி கண்ணை கூசாமல் இருக்கணும்னு நாம் இறைவனை எப்படி பார்ப்பது? அதற்காக சிவன் நமக்கு ஒரு உதவி செய்கிறாராம். என்ன உதவி? யானை தோலை கொஞ்சம் பொறுத்து கொள்கிறாராம். அப்போ அதன் வழியாக திருமேனியின் ஒளியானது மட்டுப்படுகிறதாம். நம்மால் அந்த இறைவனை காண முடிகிறதாம். இப்படி காரைக்கால் அம்மையார் இறைவனை பொன்மலையாக, கண்ணை கூசும் ஒளிபரப்பும் மலையாக நிற்பதாக சொல்கிறார். அதன் உயரத்தையும் பரப்பையும் ஒரே கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. அம்மலை மேலே படர்ந்து வந்த கரிய மேகங்கள் ஏழும் அம்மலை முழுவதையும் மறைத்து கொண்டு நிற்கின்றனவாம். பாட்டிலே அம்மை சுட்டிக்காட்டிய மேலாய மேகங்கள் முதலடியில் வருது இல்லையா, மேலாய மேகங்கள். அதற்கு உரையாசிரியர் சொல்றார், பெருமேகங்கள் ஏழு என்பார். அதனை ஏழு மேகங்களா என்றால் ஆம். முதல் மேகம் ஆவர்த்தம் என சொல்லப்படுவது. அப்படின்னா நீருண்ட மேகமாம் அது. இரண்டாவது மேகத்துக்கு சம்பர்த்தம் என்று பெயர். அது இரத்தனக்கல்லை மழையாக பொய்யக்கூடிய மேகமாம். மூன்றாவதாக புஷ்கலாவர்த்தம் என்ற மேகமாம். அது பொன்மலையை பொழியக்கூடிய மேகமாம். நான்காவது துரோண மேகம் எனப்படுவது. அது மண்மலையை பொழியக்கூடிய மேகமாம். ஐந்தாவதாக சொல்லப்படுவது காளமேகம். அது கல்மாரி பொழியுமாம். ஆறாவதாக சொல்லப்படும் மேகமோ நீலமேகம் என்று தீமலையை பொழிவதாக சொல்லப்படுகிறது. ஏழாவதாக சொல்லக்கூடிய கடைசி மேகத்தை சங்கார்த்தம் என்று சொல்கிறார்கள். அது பூமழை பொழியும் மேகமாம். இப்படியான பெருமேகங்கள் ஏழும் சேர்ந்து ஒரு பொன்மலை ஒளியை தமக்குள்ளே அடங்க புதைத்தாலும் அந்த காட்சி இறைவன் என்று யானை தோலை தம் பொன்மேனி மேல் போர்த்த போது கொண்ட காட்சிக்கு ஒப்பாகாது என முடிக்கிறார் காரைக்கால் அம்மையார்.